வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு பொதுவாக சட்டத்தின் ஆட்சி மேலோங்கி இருக்கின்ற நமது நாட்டில் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற கோட்பாடு பின்பற்றப்பட்டு வருகிறது. அதாவது உயர்ந்த செல்வந்தராக இருந்தாலும் சரி அல்லது பொருளாதார ரீதியிலே பின்தங்கிய நபராக இருந்தாலும் சரி, ஏழை பணக்காரன் ஜாதி மத பாகுபாடின்றி அனைவருக்கும் சட்டம் சமமானதாகவும் பொதுவானதாகவும் பின்பற்றப்படுகிறது. இப்படியான சூழ்நிலையில் இன்றைய நிலைப்பாடில் காவல்துறையினர் இந்த சட்ட பிரயோகத்தை பின்தங்கிய நபர்கள், அதாவது பொருளாதார ரீதியாக பின்தங்கிய நபர்கள் மீது மட்டும் பயன்படுத்தப்பட்டு வருவதாக தெரிய வருகிறது. அப்போ செல்வந்தருக்கு ஒரு சட்டம், பொருளாதார ரீதியாக பின்தங்கியவருக்கு ஒரு சட்டம் என்ற நிலைப்பாடு இருந்து வருவதாக ஒரு வழக்கில் நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இந்த வழக்கு குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக சென்னை கிண்டியில் செயல்பட்டு வரும் கருணாநிதி பன்னோக்கு மருத்துவமனையில் பார்த்திங்கன்னா கடந்த நவம்பர் 13ஆம் தேதி அங்கே, அதாவது புற்றுநோய் துறையில் தலைமை டாக்டராக பணியாற்றி இருக்கக்கூடிய பாலாஜி என்ற டாக்டரை விக்னேஷ் என்ற நபர் கத்தியால் குத்தியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு குறித்து அதாவது பொதுவாக பின்னர் விசாரணைக்கு வருகின்ற பொழுது பொதுவாக அந்த மருத்துவமனையில் இந்த விக்னேஷனுடைய தாயார் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டதாகவும் அந்த சிகிச்சையில் டாக்டர் போதிய கவனம் செலுத்தவில்லை என்ற காரணத்தினாலும் அதனால் ஆத்திரமடைந்த விக்னேஷ் என்பவர் அந்த துறை டாக்டரை கத்தியால் குத்தியதாகவும் பின்னர் தெரிய வந்தது. உடனே இந்த சம்பவத்தை அடுத்து கிண்டி போலீசார் பணியில் இருந்த டாக்டரை கத்தியால் குத்திய நபர் விக்னேஷ் மீது வழக்கு பதிவு செய்து அவரை சிறையில் அடைக்கிறார்கள். அந்த விக்னேஷ் பின்னர் ஜாமீன் மனு கேட்டு செஷன்ஸ் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்கிறார். அதை செஷன்ஸ் நீதிமன்றம் தள்ளுபடி செய்கிறது. மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்யப்படுகிறது. அந்த மனு பார்த்திங்கன்னா நீதிபதி ஜெகதீஷ் சந்திரா முன் விசாரணைக்கு வருகிறது. அப்போ விசாரணையில் பார்த்தீங்கன்னா அரசு தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, பணியில் இருந்த டாக்டரை அவரது அறையில் கத்தியால் குத்திய இருக்கிறார், அதனால் அவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதுவே விக்னேஷ் தரப்பில் என்ன சொல்கிறாருன்னா, அந்த டாக்டர் தனது பணியிலிருந்து தவறி இருக்கிறார், மேலும் அவர் கவனக்குறைவோடு செயல்பட்டிருக்கிறார், சரியாக சிகிச்சை வழங்கவில்லை என்ற ஆத்திரத்தால் குத்திவிட்டதாக தெரிவித்திருக்கிறார்.
அப்போ வந்து இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி என்ன சொல்கிறாங்கன்னா, கடைசியாக பொதுவாக வந்து கத்தியால் குத்திய நபர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது, அதே போன்று தம் பணியில் கவனக்குறைவாக செயல்பட்ட டாக்டர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்ற கேள்வியை வந்து எழுப்புகிறார்கள். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சட்டம் சமமாக இருக்க வேண்டும், அனைவருக்கும் சமமானதாக பின்பற்றப்பட வேண்டும். அப்போ வந்து தம் கடமையிலிருந்து தவறி கவனக்குறைவாக செயல்பட்ட டாக்டர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதா என்ற வினாவை வந்து அரசு தரப்புக்கு எழுப்புகின்ற பொழுது அரசு தரப்பு அதில் வந்து எதுவும் பதில் கூறுவதற்கு இல்லாமல் இருக்கிறது. அப்போ அந்த இடத்துல வந்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற கோட்பாட்டை காவல்துறையினர் பின்பற்றவில்லை என்பதை வந்து தெரிவிப்பதற்காகத்தான், கோடிட்டு காட்டுவதற்காகத்தான் நீதிமன்றம் அந்த கேள்வியை வினாவை எழுப்பியிருக்கிறார்கள். அப்போ வந்து ஜாமீன் வந்து விக்னேஷுக்கு வழங்கக்கூடாது என்பதை மட்டும் தெரிவித்த அரசு தரப்பு, ஆனால் அந்த டாக்டர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதா என்ற கேள்விக்கு வந்து பதில் எதுவும் கூற முடியவில்லை. இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விக்னேஷ் வேலூர் மாவட்டம் சாத்துவாச்சேரி காவல் நிலையத்தில் வந்து தினமும் ஆஜராகி கையெழுத்திட வேண்டும் என்ற நிபந்தனையோடு ஜாமீன் உத்தரவை வந்து பிறப்பிக்கிறார்கள். ஆகவே சட்டம் பொதுவானது, அனைவருக்கும் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற கோட்பாட்டை காவல்துறையினர் பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றாத சமயத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கின்ற சூழலில், ஒருதலைபட்சமாக காவல்துறையினர் செயல்படுகின்ற சூழலில் நாம் உரிய வழக்கினை வந்து காவல்துறைக்கு எதிராக தாக்கல் செய்து நீதியை நிலைநாட்ட முயற்சிக்க வேண்டும். ஆகவே நண்பர்களே, இது போன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்களை நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கிறது என்ற கோட்பாடு நிலவி வருகிறது. ஆகையால் சட்டத்தின் அடிப்படை கோட்பாடுகளை மக்களிடையே பரவலாக்கி சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த காணொலி பதிவிடுகிறோம். இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய சட்டம் சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் காணொலிகள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.